நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தேதி வந்து பிப்ரவரி இருபத்தி ஆறு மகா சிவராத்திரி. சோ இந்த நாளை முன்னிட்டு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கு ஏதுவாக நூறு சதவீத பணி உத்தரவாதத்துடன் வந்து பாத்தீங்கன்னா வினா விடை, சோ நம்ம சொல்லக்கூடிய வினா வங்கி இது வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கு ஏதுவாக நம்ம என்ன செய்றோம், இந்த ப்ராசஸ் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். இது வரைக்கும் நம்ம இந்த பிடிஎஃப்ங்கிற முறையை நம்ம இது வரைக்கும் கொடுத்தது இல்லை. ஏன்னா நம்ம அந்த பிடிஎஃப்ல ஒரு சில எரர் இருக்கும், ஃபாண்ட் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம பிடிஎஃப் கொடுக்காம இருந்தோம். ஸோ நிறைய ஆசிரியர்களுடைய கோரிக்கையும் அதுவாகத்தான் இருக்குது. ஸோ நாங்கள் பிடிஎஃப்ல வச்சு படிச்சுக்கணும், இல்லை நம்மகிட்ட பிரிண்டர் இருக்கு நம்ம எடுத்துக்கிடுவோம். ஸோ அப்படி ஒரு சில காரணங்களை முன்னிட்டு எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்ங்கிற ஆசிரியருடைய கோரிக்கையை ஏற்று நம்ம என்ன செய்யறோம், கொஸ்டின் பேங்கோட பிடிஎஃப் இந்த மகா சிவராத்திரி மிக அருமையான நாள். இந்த நாள்ல இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். ஸோ எந்தெந்த பாடத்திற்கு நம்ம எந்த மாதிரியான கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம், ஸோ அதை இங்க நான் டீட்டெயில் தான் கொடுக்குறேன். அதற்காக பேமெண்ட், அதை எப்படி வாங்கணும், ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்கு நம்ம டீட்டெயிலா இந்த வீடியோல நான் கொடுத்துறேன். ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா PGTRB எக்ஸாம் தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த தமிழுக்கு இரண்டு வழிமுறைகளை நம்ம பின்பற்றுறோம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் ஒன் முப்பதாயிரம் கொஸ்டின் ஆன்சர், முப்பதாயிரம் கொஸ்டின் நாலு ஆப்ஷனோட வந்து பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இந்த முப்பதாயிரம் கொஸ்டின்ஸோட பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சரிங்களா, இதற்கான அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் பாடத்திற்கு ஐம்பதாயிரம் ஒன்லைனர், ஐம்பதாயிரம் ஒன்லைனர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கிரியேட் பண்றோம். ஸோ இந்த ஐம்பதாயிரம் ஒன்லைனரோடைய இந்த ஐம்பதாயிரம் ஒன்லைனரோட P D F வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐம்பதாயிரம் ஒன்லைனர் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். இதற்கான தொகை டூ தௌசண்ட் ருபீஸ். இது PGTRB Tamil பாடத்திற்கு. ஸோ அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முப்பதாயிரம் ஒன்லைனர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த முப்பதாயிரம் ஒன்லைனர் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய P D F நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது போக காமனாக இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுமே எழுதக்கூடிய பகுதி பாத்தீங்கன்னா சைக்காலஜி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா education, G K, Tamil eligibility test. So இதை பொறுத்த வரைக்கும் இந்த சைக்காலஜி எஜுகேஷனுக்கு பதினைந்தாயிரம் வினா விடைகளோட P D F வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். பதினைந்தாயிரம் வினா விடைகள் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி ஜிகேயை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சரும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நான்காயிரம் கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு கொடுக்குறோம். ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து thousand five hundred sorry thousand rupees. So இதனுடைய P D F வந்து பாத்தீங்கன்னா psychology, education, G K, Tamil eligibility test. So இதனுடைய P D F thousand rupees வந்து பாத்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ இந்த சலுகை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் தான். இந்த மார்ச் முப்பத்தி ஒன்றை தவிர்த்துட்டு அதற்கு பிறகு இதை நம்ம என்ன செஞ்சிடும், க்ளோஸ் பண்ணிடுறோம். ஏன்னா அடுத்து நம்ம பயிற்சி தேர்வு ஒவ்வொன்றையுமே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கறனால மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் தான் இந்த ப்ராசஸ். இன்றிலிருந்து மார்ச் முப்பத்தி ஒண்ணு அவங்களுக்கு கான்செப்டா நம்ம என்ன செஞ்சிடறோம், கொடுத்துறோம். சோ இது போக வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் ஸ்டாஃபுக்கும் ஜியாகிரபிக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய P D F நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த PGTRB எக்ஸாமிற்கு புதிய பாடத்திட்டம், இதுதான் மெயினானது. கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள இந்த கொஸ்டின் பேங்க். சரிங்களா? சோ இந்த கொஸ்டின் பேங்கை எப்படி நம்ம பே பண்ணி வாங்குறது, சோ உங்களுக்கு எந்த மெத்தடுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேங்கை நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். சோ அது வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம உங்களுக்கு சொல்லக்கூடிய பகுதி. இந்த கொஸ்டின் பேங்கை பொறுத்த வரைக்கும் கூகுள் பே, போன்பே, ஸோ இது ரெண்டுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறோம். கூகுள் பே, போன்பே, ஸோ இது ரெண்டுலயுமே இந்த எண்ணிற்கு சுபைக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண்ணான nine one five nine three five seven zero zero five. So இந்த எண்ணிற்கு நீங்க ஜிபே பண்ணாலும் பண்ணிடலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போன்பேனாலும் சரி, இந்த எண்ணுக்கு நீங்க பண்ணிட்டு இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப்ல உங்களுடைய பேமெண்டோட ஸ்கிரீன்ஷாட், அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஜிமெயில் ஐடி ஜிமெயில் ஐடி கொடுத்துட்டீங்கன்னா நீங்க பேமெண்ட் பண்ணி அடுத்த ஒன் ஆர் டூ மினிட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய ஜிமெயில்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜிமெயில் வாட்ஸ்அப்ல கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஜிமெயில்ல அந்த மெட்டீரியல்ஸ், அதாவது இந்த கொஷின் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிசீவ் ஆகக்கூடிய வழிமுறையை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஜிமெயில பெற்றுக்கலாம். ஜிமெயில பிடிஎஃப் பதிவிறக்கம் செய்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உங்களுக்கான எல்லா பகுதிகளையுமே நீங்க ஒன் பை ஒன்னா வெரிஃபிகேஷன் பண்ணி நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வழிமுறைகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஏன்னா சுபைக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கணும். தங்களுடைய அரசு பணியை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உரித்தாக்கி கொள்ள வேண்டும், வேற வழியே கிடையாதுங்கிற கான்செப்ட்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த வாய்ப்பை ஆசிரியருக்கு கொடுத்திருக்கிறோம். சோ அது மட்டும் இல்லாம நம்ம இது வரைக்கும் டெஸ்ட் பேஜ் நாம வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா study material, test page, study material. So இதுல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு தள்ளுபடியோட நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த தள்ளுபடியுமே மார்ச் பத்து வரைக்கும் தான், ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும்தான் மார்ச் பத்து வரைக்கும். ஆனா மார்ச் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் நீங்க இந்த பிடிஎஃப் வாங்கிக்கலாம். அதற்கு பிறகு இந்த பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.